अठारह साल में कोई नहीं, अब बाईस साल में मूछों नहीं आया होगा कि रिटायर। इसमें शहीद होगा तो शहीद का दर्जा नहीं है, ना पेंशन है।
கடந்த தேர்தலில் பீகார் மாநிலத்தில் அதிக இடங்களை வென்ற பாஜகவுக்கு பீகாரின் இன்றைய சூழல் கடந்த முறை போல இருக்காது என்பதை வெளிப்படுத்துவதாக அமைந்துள்ளது தேஜஸ்வி யாதவுக்கு கூடும் மக்கள் கூட்டம். பீகாரின் முன்னாள் முதல்வரான லாலு பிரசாத் யாதவின் மகன்தான் தேஜஸ்வி யாதவ். ராஷ்டிரிய ஜனதா கட்சியின் தலைமை பொறுப்புக்கு வந்துள்ள தேஜஸ்வி யாதவ் பெருவாரியான பீகார் மக்களின் ஆதரவை பெற்றுள்ள ஒரு தலைவராக பரிணாமம் பெற்றுள்ளார். Rahul Gandhi தலைமையிலான இந்தியா கூட்டணியில் அங்கம் வகித்துள்ள தேஜஸ்வி யாதவ் தலைமையிலான ராஷ்டிரிய ஜனதா தள கட்சிக்கு மக்களின் ஆதரவு நாளுக்கு நாள் கூடிக்கொண்டே போகிறது. இதற்கு காரணம் கட்சித்தாவல் புகழ் நிதிஷ்குமாரின் மோசமான மாநில ஆட்சி, அவருடன் கூட்டணி வைத்துள்ள பாஜகவின் மோசமான மத்திய ஆட்சி ஆகியவற்றின் மீது மக்களுக்கு ஏற்பட்டுள்ள வெறுப்பே காரணமாகும். இந்நிலையில் நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு பீகாரின் உஜியார்பூர் மக்களவை தொகுதியில் தேஜஸ்வி யாதவ் பரப்புரை மேற்கொண்டார். அங்கு திரண்ட மக்கள் கூட்டம் பாஜக கூடாரத்தை அசைத்து பார்த்துள்ளது. பல லட்சக்கணக்கில் திரண்டிருந்த மக்கள் தேஜஸ்வியின் பேச்சை ஆர்வத்துடன் கொளுத்தும் வெயிலையும் பொருட்படுத்தாமல் கேட்டுக்கொண்டிருந்தனர். பீகாரில் வீசும் தேஜஸ்வி அலையால் முதல்வர் நிதிஷ்குமாரும் பாஜகவினரும் தூக்கத்தை இழந்து தவித்து வருகின்றனர்.